உனது பாதம் அடடட இலவம் பஞ்சு, நடக்கும் போது துடித்தது எனது நெஞ்சு. இரண்டு வாழை தண்டிலே ராஜகோபுரம், நானும் இன்று கேட்கிறேன் உன்னை ஓர்வரம். தேகம் தன்னை மூடவே கூந்தல் போதும் போதுமே, ஆடை இங்கு வேண்டுமா நாணம் என்னவாவா. அதோ மேக ஊர்வலம், அதோ மின்னல் தோரணம் அங்கே. துள்ளி குதிக்கும் பொன்னி நதிதான் மெல்ல மெல்ல வந்து அணைக்கும். மஞ்ச குளிக்கும் வஞ்சி மனச கொஞ்சி கொஞ்சி அரவணைக்கும். பொன்னி நதி போல நானும் ஒன்ன பொத்தி பொத்தி எடுக்கட்டுமா? கண்ணு வழி பேசும் சின்ன பொண்ண கட்டி கட்டி கொடுக்கட்டுமா? காத்து காத்து நானும் பூத்து பூத்து போனே, சேர்ந்து பாடும் போது தேரில் ஏறலானே. உன் பேரை சொல்லி பாடி வச்சா ஊருதம்மா தேனே. குழலை பார்த்து முகிலென மயில்கள் ஆடும், முகத்தை பார்த்து அடிக்கடி நிலவு தேயும். தென்னம்பாண்டி முத்தை போல் தேவி புன்னகை, வண்டு ஆடச் சொல்லுமே செண்டு மல்லிகை. உன்னை செய்த பிரம்மனே உன்னை பார்த்து ஏங்குவான், காதல் பிச்சை வாங்குவான். இன்னும் என்ன சொல்ல. கண்ண தோறந்தே நெஞ்சில் விழுந்த உள்ளுக்குள்ள இன்ப சோகந்தான். என்ன முழுதும் பொங்கி வழியும் வாங்கினது நல்ல வாரந்தான். கண்ணை தொறக்காம மூடிக்கிட்டேன், நெஞ்சில் வச்சு அடைச்சு புட்டேன். பூட்டு ஒன்ன போட்டு பூட்டி புட்டேன், சாவியத்தான் தொலைச்சு புட்டேன். உள்ள போய் நீதான் பாடுகின்ற பாட்டு, மெழுக போல நானும் உருகி போனே கேட்டு. காலமெல்லாம் கேட்டிடத்தான் காத்திருக்கேன் பார்த்து.
vellikolusumani வேலான கண்ணு மணி சொல்லி இழுத்ததென்ன, தூங்காம செஞ்சதென்ன, பாடாத ராகம் சொல்லி பாட்டு படிச்சதென்ன, கூடாம கூட வச்சு சேர்த்ததென்ன. அதோ மேக ஊர்வலம், அதோ மின்னல் தோரணம் அங்கே, இதோ காதல் ஊர்வலம், இதோ காமன் உற்சவம் இங்கே. ஒரே நாள் அழகிய முகம் பார்த்தேன், இதோ நான் உயிரினில் உனை சேர்த்தேன் வா. vellikolusumani வேலான கண்ணு மணி சொல்லி இழுத்ததென்ன, தூங்காம செஞ்சதென்ன, சொல்லி இழுத்ததென்ன, தூங்காம செஞ்சதென்ன, பாடாத ராகம் சொல்லி பாட்டு பாடிச்சதென்ன, கூடாம கூட வச்சு சேர்த்ததென்ன. vellikolusumani வேலான கண்ணு மணி சொல்லி இழுத்ததென்ன, தூங்காம செஞ்சதென்ன.